அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. சியாச்சின் இராணுவ பள்ளியின் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்ட முதல் பெண் மருத்துவர் யார்? ஸோ சியாச்சினில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ பள்ளியில் ஒரு மருத்துவ அதிகாரியாக வந்து ஒரு பெண்ணை நியமிச்சிருக்காங்க. அப்படி நியமிக்கப்பட்ட முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்றது நம்மளுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீதிகா கவுல். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். கீதிகா கவுல் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் மருத்துவராக வந்து இராணுவ பள்ளியில் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். கஜ்ராஜ் அமைப்பு எதனுடன் தொடர்புடையது? ஓகேங்களா? இப்போ நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கஜ்ராஜ் அமைப்பு எதனுடன் தொடர்புடையது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் சி யானைகள். ஆமாங்க. ஸோ ரயில் தண்டவாளங்களில் அடிபடுற அந்த யானைகளை காப்பாற்றுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் வந்து பார்த்தா இந்த கஜ்ராஜ் அப்படின்ற அமைப்புங்க. ஓகேங்களா? அப்போ இது எதனுடன் தொடர்புடையதுனா யானைகளுடன் தொடர்புடையது. அடுத்து தமிழ்நாட்டின் மூன்றாவது பல் மருத்துவக் கல்லூரி எங்கு அமைய உள்ளது? ஸோ தமிழ்நாட்டின் மூன்றாவது பல் மருத்துவக் கல்லூரி எங்கு அமைய உள்ளது? ஸோ ஏற்கனவே ரெண்டு பல் மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. இப்போ மூன்றாவது ஒரு பல் மருத்துவக் கல்லூரி வந்து திறக்க போகிறாங்க. அது எந்த இடத்துல வந்து அமைய உள்ளது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் சி புதுக்கோட்டை. ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி சென்னையில் ஒன்று இருக்குது, சிதம்பரத்தில் ஒன்று இருக்குது. இப்போ எங்கே அமைய போகுதுங்க? புதுக்கோட்டையில் வந்து ஒன்று அமைய போகுது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து மூன்றாவது பல் மருத்துவக் கல்லூரி புதுக்கோட்டை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாசாவுடன் இணைந்து செவ்வாய் கிரகத்தில் ரோவரை இயக்கிய முதல் பெண். ஸோ நாசா கூட இணைந்து செவ்வாய் கிரகத்தில் இருக்க இருக்கக்கூடிய அந்த ரோவரை இயக்கிய முதல் பெண் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி. ஸோ முதல் இந்திய பெண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்திய வம்சாவளியை சார்ந்த அந்த பெண் அப்படின்னு நம்மளாம் இது வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷதா கிருஷ்ணமூர்த்தி. ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அக்ஷதா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவங்க தான் நாசாவுடன் இணைந்து செவ்வாய் கிரகத்தில் ரோவர் இயக்கிய முதல் பெண். ஓகேங்களா? நல்லா பாருங்கள். நீங்கள் வந்து இது இந்த கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமில் இந்த ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். ஓகே, அக்ஷதா கிருஷ்ணமூர்த்தி நம்ம பா கேட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு காதில். ஓகேங்களா? அடுத்து கம்பா நடனத்துடன் தொடர்புடைய மாநிலம் எது? கம்பா நடனத்துடன் தொடர்புடைய மாநிலம் எது? ஸோ கம்பா நடனத்துடன் தொடர்புடைய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குஜராத் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பா நடன நடனத்துடன் தொடர்புடைய ஒரு மாநிலம். அரசு பேருந்துகளில் பெண்கள், திருநங்கைகள் இலவசமாக பயணம் செய்ய மகாலட்சுமி எனும் திட்டம் கொண்டு வந்துள்ள மாநிலம் எது?
சூப்பர், இதுங்க தெலுங்கானா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தெலுங்கானால தான் என்ன பண்ணியிருக்காங்க, அரசு பேருந்துகளில் பெண்களும் திரு திருநங்கைகளும் என்ன பண்ணலாம், இலவசமாக பயணம் செய்யலாம்னு சொல்லிட்டு மகாலட்சுமி அப்படின்ற திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாநிலம் அப்படின்னா தெலுங்கானா. அடுத்த ஆறாவது கொஸ்டின், உலக மனித உரிமைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ் தாண்டி வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். உலக மனித உரிமைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது டிசம்பர் பத்து. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். டிசம்பர் பத்து அன்னைக்கு தான் உலக மனித உரிமைகள் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நீர்வழிப்படும் எனும் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற தேவி பாரதி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஸோ நீர்வழிப்படும் அப்படின்ற அந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ அந்த தேவி பாரதி அப்படின்றவர் தான் அதை எழுதியிருப்பார். அவர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் காஸ்பாப்பேட்டை அப்படின்ற ஊரை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவி பாரதி. அவர் நீர்வழிப்படும் அப்படின்ற நூலுக்கு தான் அவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பொறுப்புணர்வு சுற்றுலா விருது வாங்கிய மாநிலம் எது? பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சுற்றுலா சுற்றுலாக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பாக எடுத்து நடத்தி சுற்றுலாக்களை வந்து சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக வந்து விருது வாங்கியிருக்கும். அது எந்த மாநிலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கேரளா தான் பொறுப்புணர்வு சுற்றுலா விருது வாங்கிய மாநிலம். அடுத்தது ரொம்ப முக்கியங்க, ஹெலிகாப்டரிலிருந்து குதித்த முதல் பெண் யார்? ஸ்கை டிரைவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த இமயமலை பகுதிகளில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து கீழே வந்து பேராஷூட் மூலமாக வந்து குதிச்சிருப்பாங்க. அப்படி ஹெலிகாப்டர்லேருந்து குதித்த முதல் பெண் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷீடல் மகாஜன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஷீடல் மகாஜன் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஹெலிகாப்டர்லேருந்து முத முதல்ல கீழே குதிச்சிருப்பாங்க. ஓகேங்களா, முதல் பெண்மணி. அடுத்து தற்போது மாலத்தீவின் அதிபராக பதவியேற்றுள்ளவர் யார்? ஸோ இது இது கொஞ்சம் முக்கியங்க, தெரிஞ்சு வச்சுக்கணும். தற்போது மாலத்தீவின் அதிபராக பதவியேற்றுள்ளவர் யாருங்க? முகமது மூயிஸ். சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ முகமது மூயிஸ் தான் மாலத்தீவின் அதிபராக பதவியேற்றிருப்பார். ஓகேங்களா, ஏன்னா இவர் வந்ததுக்கப்புறம் இந்திய இராணுவங்களை வந்து என்ன பண்ணியிருப்பார், விலக்க சொல்லியிருப்பார். ஸோ நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கும். சீனா கூட கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு கொடுத்துருப்பாரு. இதனால தான் நம்ம பிரதமர் அந்தமானுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்திருப்பார். ஸோ நிறைய சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும் அரசியலில். ஓகேங்களா, அதனால் வந்து பார்த்தா இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். முகமது மூயிஸ் அப்படின்றவர் தான் மாலத்தீவோட அதிபராக வந்து பதவியேற்றிருப்பார். ஓகேங்களா, அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதன் சுருக்கம் தான் நம்ம ஏஐ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஏஐ என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் சிறந்த சொல்லாக அறிவித்தது எது? ஓகேங்களா? ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொறுத்தவரைக்கும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த தகவல்கள் நம்ம நிறைய தகவல்கள் பார்த்துருப்போம். அப்போ அந்த ஏஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் சிறந்த சொல்லாக அறிவித்தது எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. பாருங்கள், நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. மெரிமியம் வெஸ்பர் அகராதி, கேம்பிரிட்ஜ் அகராதி, கோலின்ஸ் அகராதி, ஆஸ்கார் அகராதி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதில் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.